ஆரூரா தியாகராஜா. தியாகராஜராய் தோன்றிய லீலை மூணாவது லீலை. ரத்தினங் ரத்தினங்களையும் முத்துக்களையும் வாரிக்கொண்டு அலைவீசும் காவேரி நதியின் ஜல பெருக்கினால் குளிர்ந்து விளங்கும் சோழ நாட்டின் கீழ்த்திசையில் வாக்காலும் மனத்தாலும் கருத ஒண்ணாத அமைப்புடன் கூடி விளங்கும் அந்நகரை கண்டு பணிந்து தேவர்களும் முனிவர்களும் புண்ணியவரத கஷேத்திரம் என்று ஸ்ரீபுரம் என்றும் திருவாரூர் என்றும் பெயரளித்தார்கள். அப்போது நாரதர் அங்கே தோன்றிய ரிஷிகளை கண்டு, கைலாசபதி அதிசீக்கிரத்தில் இங்கே அவிர் ஆவி ஆவிர்ப்ப போகி ஆவிர்ப்பவிக்கப் போகிறார். அவர் பாத கமலங்களை பூஜிப்பதற்காக நான் முன்னமே இவ்விடம் வந்துவிட்டேன் என்று சொல்லும் போதே அவருடைய கட்டளைப்படி புருசீதன் முதலிய தேவர்கள் அந்த புண்ணிய நகரத்துக்கு வந்து சேர்ந்தனர். இவ்வாறு தேவர்கள் வந்து கூடுவதைக் கண்ட மாணவர்களும் எண்ணிசைகளிலிருந்தும் விரைவாக ஓடி வந்து தென்திசைக்கே ஒரு சிறப்பு உண்டாகப் போகிறதென்று களிப்புடன் பரவே பரமேஸ்வரனுடைய குணங்களை துதிக்க ஆரம்பித்தார்கள். சிலர் ஆலயத்தின் அழகைக் கண்டும், சிலர் கோபுரங்களின் சிறப்பு மேன்மையைக் கண்டும், சிலர் மண்டபங்களின் அம் அழகைக் கண்டும் வியப்புற்று இந்நகர் போல் ஒன்றை மூவுலகிலும் எங்கும் கண்டதில்லை என்று புகழ்ந்தார்கள். நாரதர், காசியப்பர், அகஸ்தியர், வசிஷ்டர் முதலிய முனிவர்கள் வன் வன்மீக சுரூபியை பணிந்து ஆலயத்தின் நடுவில் பரஞ்சுடர் உதிக்கப் போகும் சுபல லக் சுபலக்கினத்தை எதிர்பார்த்து இருந்தார்கள். தேவர்கள் சொர்ண கலசத்தையும் இரத்தின கலசத்தையும் கோபுர வாயிலின் இரு புறங்களிலும் பூர்ண கும்பமாக வ வைத்தார்கள். மனுஷர்கள் எல்லாரும் தூய்மையான வெள்ளை ஆடைகளை அணிந்து கொண்டு பொறிகளை வீதியில் வாரி இறைத்தார்கள். அக்னி ஜவ்வாலை போல் விளங்கும் ரத்தனங்களில் சிலர் தோரணம் கட்டினார்கள். கோபுர வாசல்களிலும் நகரத்தின் கோட்டை வாசலிலும் ராஜ வீதிகளிலும் சிலர் சந்தன குழம்பை தெளித்தார்கள். புஷ்ப மாலைகளால் சிலர் திருவாரூர் நகரை அலங்கரித்தார்கள். கொடி சீலைகளை விரித்து கட்டினார்கள். பதினாறாயிரக்கணக்கான பிரம்மணோத்தமர்கள் வந்து கூடி வேதமோதத் தொடங்கினார்கள். சிலர் ஸ்வஸ்திகா வாசனங்களை மொழிந்தார்கள். அரம்பை முதலிய தேவமாதர் நர்த்தனம் செய்தார்கள். மங்கள வாத்தியம் கோஷமும் தேவதும்பி நாதமும் பத்து திசைகளும் பரவின. சித்தரும் கந்தர்வரும் கின்னரரும் வித்யாதர்களும் இவ்வித கோலாகலத்தை கண்டு அங்கு வந்து கூடினார்கள். மற்றும் பல அலங்காரங்களினால் விளங்கும் அந்த புண்ணிய நகரத்தில் கைலாசபதியின் உதயத்தை எல்லோரும் எதிர்பார்த்தனர். வருஷா வருஷாரம்பமாகி வசந்த உருவில் பௌர்ணமி திதி கூடிய சுப தினத்தில் குரு சந்திர யோகம் சேர்ந்த கடக லக்கணத்தில் கைலாசபதியான பரமேசன் புண்ணியபுரம் என்னும் திருவாரூர் நகரின் நடுவில் தியாகபதியாக தோன்றி உலகினர்க்கு நன்மை அளிக்க வேண்டுமென்று சங்கற்பம் செய்து கொண்ட தருணத்திலே திருவாரூர் தேவாலயத்தின் நடுவே வசிஷ்டபாகம் என்னும் வேத மேடையில் வேதாந்த பொருளாகிய சங்கரர் லிங்க வடிவமாகவும் தியாகராஜ வடிவமாகவும் தோன்றினார். கோடி சூரிய பிரகாசத்தோடு விளங்கும் ஈசனை கண்டு தேவர்களும் முனிவர்களும் மனுஷர்களும் கூப்பிய கையுடன் துதித்தனர். ரத்னாபரணங்களால் விளங்கும் தியாகராஜாவின் திருமேனியை கண்டு மகிழ்ந்து ஸ்வர்கலோகேஸ்வர மகாதேவ திரிமூர்த்தி சொரூபியே புவனேஸ்வரனே விஸ்வமூர்த்தியே விஸ்வகர்த்தனே சர்வசிரேஷ்டனே ஜெகநாயகா ஜன்மமற்றவரே அறையற்றவரே மரணமற்றவரே ஞானஸ்வரூபியே ஞானத்தை அளிப்பவரே ஞானத்தால் காண வல்லவரே தேஜோநிதியே உமாபதியே நீலகண்டா அவ்யதரூபா தேவதேவா பகஸ்கரூபா பகிகுபா முஞ்சபதே விஸ்வரூபா விருபாஷா சொருகர்ப்பா சருஷ்பதே பிரகஸ்மனத்யா சூலபாணி திரிபுரஹா அஞ்ஞாபாகா திரிநயன சூரியச்சந்திர சொரூபியே பரமமூர்த்தியே மக மகத்பிதே ஹரன்வர ஹரண்யவசர்ணா ஹரண்யகவசா பூதபதியே ஸ்வர்கலோகஸ்வேய ஆதிமூர்த்தியே பிரம்மரூபியே அக்னிஸ்வரூபியே தஷ்யகமித்தவரே பக்தபிரியா பக்தவரதா கைலாச நிலையா ஆரூர்நாதா திக்பாலக சுரூபா பூமி ஸ்வரூபா கமல கமலஸ்தன காம காமனை எரித்தவரே சந்திரசேகர் கந்த் கங்காதாரா ஜ ஜபப்பிரியா ஸ்வர்வபிரியா வேதப்பிரியா வருஷத்வஜா ஈசான சங்கார காலஸ்வரூபியே காலகாலா கால் கால விநாயகா சுந்தரரூபா பைரவரூபா பர்வதவாசா சருஷ்பவ பவகனா பூத பங்கஸ்வரூபா மங்களநாயகா என்று துதி செய்தார்கள். தேவர்கள் தூரிய வாத்தியமும் முழங்கினர், புஷ்பமாரி சொரிந்தனர். திசைகளெட்டும் நிர்ம நிர்மலமாய் விளங்கின. குளிர்ந்த காற்று வீசிற்று.
அக்னி பிரதட்சிணமாக ஜவலித்தான். தேவர்களின் மனமும் மகரிஷிகளின் மனமும் சாதுக்களின் மனமும் சந்தோஷத்தை அடைந்தன. பூவுலகின் பாக்கியமே தியாகராஜா என்று சிலர் களித்தனர். சோழ நாட்டு குல தெய்வம் என்று சிலர் கூத்தாடினர். நாரதர் தமது வீணையினால் பரமேஸ்வரன் குணங்களை பலவாறு கானம் செய்தார். காசியப்பர், அகஸ்தியர், வசிஷ்டர் முதலிய ரிஷிகள் காவேரி நீரிலும் மகா மகோததியின் தீர்த்தத்தாலும் கங்கா தீர்த்தத்தாலும் ஆலய சம்புரோஷணம் செய்து ஸ்வஸ்தி படனம் படித்து பலிபீடத்தை அமைத்து ஸ்வாக சைவ சைவ ஆகம முறைப்படி மந்திர கலாபங்கள் குறையாவண்ணம் பூஜா விதானம் என்னும் முறையும் செய்து தியாகராஜ மூர்த்தியை முக்காலத்திலும் பூஜித்து தொழுது வந்தார்கள். கைலாசபதியின் தரிசனத்துக்காக வெகு காலமாக தவம் செய்திருந்தவர்களும் தமது யோகங்களை முடித்துவிட்டு நேரில் தியாகமூர்த்தியை கண் கண்ணார கண்டு நற்பத நற்பதவி அடைந்தனர். மன்னவரும் விண்ணவரும் ஈசனை கண்டு பணிந்து தமது பாவங்களை தொலைத்துவிட்டு நற்கதி அடைந்தனர். ஆரூரா தியாகேசா. ஆரூரா தியாகராஜா. தியாகராஜராய் தோன்றிய லீலை மூணாவது லீலை. ரத்தினங் ரத்தினங்களையும் முத்துக்களையும் வாரிக்கொண்டு அலைவீசும் காவேரி நதியின் ஜல பெருக்கினால் குளிர்ந்து விளங்கும் சோழ.